அன்பான மாணவர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம்வகுப்பு கணக்கில் மூன்றாம் பருவம் அலகு 1 எண்ணியலில் பயிற்சி 1.4 தசம பின்ன வகுத்தலில் கணக்குகள் 6 முதல் 10 வரை உள்ள கணக்குகளை பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதுக்கு முன்னாடி உள்ள கணக்குகளை பார்த்துருக்குறோம். அந்த கணக்குகளுக்கான வீடியோ உங்களுக்கு தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பார்த்துக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு 19.2 வகுத்தல் 2.4. 19.2 வகுத்தல் 2.4. முதல் கணக்குக்கும் ஐந்தாவது கணக்குக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கணக்கில் வகுபடும் எண், அதாவது வகுபடும் எண்ணில் மட்டும் புள்ளி இருக்கும். இந்த வகு எண், அதாவது வகுக்கும் எண்ணில் புள்ளி இருக்காது, தசம புள்ளி இருக்காது. இதில் புள்ளி இருக்கும், இதில் புள்ளி இருக்காது. அப்படியே போட்டு நம்ம வகுத்துருவோம். ஆனால் இப்போ இரண்டு எண்கள்லையுமே புள்ளி இருக்குது. வகுப்படும் எண்லையும் புள்ளி இருக்குது, வகுக்கும் எண்லையும் புள்ளி இருக்குது. அப்படி இருந்தால் கணக்கை நேரடியாக வந்து வகுத்தல் கணக்காக போட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், 19.2 வகுத்தல் 2.4ங்கிறத பை 2.4ன்னு போட்டுக்கிறேன். போட்டேன்னா ரைட். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வகுக்கும் எண், அதாவது வகு எண்ணில் இருக்கிற புள்ளியை இல்லாமல் பண்ண போகிறோம். இந்த புள்ளியை வந்து இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்து பண்ண போகிறோம். அதாவது இதில் புள்ளி இல்லாமல் பண்ணிட்டோம்னா இதில் சாதாரணமாக எப்பவும் போல் வகுக்க போகிறோம். அப்போ புள்ளி இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும், 10ஆல் பெருக்குனா வலதுபுறம் புள்ளி நகரும். 10ஆல் பெருக்குனா வலதுபுறம் நகரும், 10ஆல் வகுத்தா இடதுபுறம் நகரும். அப்போ இந்த புள்ளி இங்கே நகர்ந்துச்சுன்னா புள்ளி இல்லாமல் போயிடும். அதாவது ஒரு ஸ்தானம் இருந்தால் 10ஆல் பெருக்குவோம். இதே இரண்டு இலக்கங்கள் இருந்தால் என்ன பண்ணுவோம், 100ஆல் பெருக்குவோம். இப்போ பாருங்கள், அப்போ 2.4 10ஆல் பெருக்கிறோம். 2.4 மட்டும் 10ஆல் பெருக்க முடியுமானா முடியாது. ஒரு பின்னத்தில் பகுதியை 10ஆல் பெருக்கினால் அதே தொகுதியும் 10ஆல் பெருக்கணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணினுடைய மதிப்பு மாறாது. அப்போ மேலும் கீழும் 10ஆல் பெருக்கிறோம். அப்போ இந்த புள்ளி இங்கே வந்துடும், இந்த புள்ளி இங்கே வந்துடும். அப்போ என்ன வந்துச்சு பாருங்கள், 192/24. அப்போ 192 24 வகுத்தோம்னா நமக்கு தெரியும், வகுத்தோம்னா நமக்கு கிடைப்பது 8. அப்போ இந்த கணக்கு வித்தியாசம் என்னென்னா, பகுதியில், அதாவது வகுக்கும் எண்ணில் இருக்கிற புள்ளியை இல்லாமல் பண்ணிட்டு தான் நம்ம வகுக்கணும். அப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வகுக்கும் எண்ணில் இருக்கிற புள்ளியை இல்லாமல் பண்ணுறதுக்காக 10ஆல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வகுக்க போகிறோம். அதுக்கடுத்து இரண்டாவது கணக்கு பாருங்கள், 4.95 வகுத்தல் 0.5. 4.95 வகுத்தல் 0.5. அதே மாதிரி இதை மேலேயும் இதை கீழே எழுதுகிறோம். இதை வந்து பகுதியாகவும் தொகுதியாகவும் எழுதியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இதுலேயும் வந்து 0.5 இருக்குது. இந்த புள்ளி இங்கே வந்து, நான் தசம புள்ளி இங்கே வந்தால் நமக்கு என்ன ஆயிரும், இந்த கணக்கில் கீழே பகுதியில் புள்ளி இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு ஸ்தானம் நகரம்ங்கிறதுனால 10ஆல் பெருக்கிறோம் போன கணக்கு மாதிரியே. அப்போ பகுதியை 10ஆல் பெருக்கினால் தொகுதியும் 10ஆல் பெருக்க வேண்டும். பகுதியை 10ஆல் பெருக்கினா இந்த புள்ளி இங்கே வந்துடும், அதாவது 5 புள்ளி அப்படின்னு வந்துடும், 5.0 வந்துடும். அப்போ புள்ளி நமக்கு தேவையில்லை. ஒரு எண் கடைசியில் புள்ளி இருந்தால் புள்ளி தேவையில்லை. அப்போ இங்கே இருக்கிற புள்ளி எங்கே வந்துடும்? இங்கே வந்துடும். அப்போ 4.95க்கு இந்த புள்ளிங்க வந்து 49.5 வந்துடும். நமக்கு தெரியும், நான் மேலே வந்து புள்ளி வச்சிருந்து, அதாவது வகுபடும் எண்ணில் புள்ளி இருந்து வகுக்கும் எண்ணில் புள்ளி இல்லாமல் இருந்தால் நம்ம ஒன்றாம் கணக்கில் நிறைய கணக்குகள் போட்டிருக்கோம். 49.5. அப்போ இது 5ஆல் வகுக்கிறோம், 9 5 45, 9 5 போச்சுன்னா 4. தசம புள்ளிக்கு அடுத்த நம்பர் கீழே இருக்கும்போது மேலே புள்ளி தசம புள்ளியே மேலே கொண்டு போயிடுவோம். அடுத்து 5 கீழே இருக்கிறோம், திருப்பி 45 95 45. அப்போ நமக்கு என்ன வருது? விடை வந்து 9.9. அடுத்த மூன்றாவது கணக்கு பாருங்கள், 19.11 வகுத்தல் 1.3. அதே போல் 19.11 மேலே எழுதுகிறோம், 1.3 கீழே எழுதுகிறோம். இந்த தசம புள்ளி இல்லாமல் பண்ணுங்கிறதுக்காக பகுதியிலையும் தொகுதியிலையும் 10ஆல் பெருக்கிறோம். 10ஆல் பெருக்கணும்னா என்னவாகும்? இங்கே இருக்க தசம புள்ளி இங்கே வந்துடும் கீழே. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க தசம புள்ளி இங்கே வந்துடும். இப்போ 191.1 வகுத்தல் 13, இது நம்ம பார்த்துருக்கோம். வகுத்தோம்னா நமக்கு 14.7 வரும். எப்படி வகுத்துருக்கோம்னு பாருங்கள். 19ல் ஒரு 13 இருக்குது, மீதி 6 61, 1 கீழே இருக்கிறோம். அடுத்து 61ல் 4 தடவை 13 இருக்குது, 52. அப்போ மீதி வந்து 9 வந்துடும். அப்போ தசம புள்ளிக்கு தசம புள்ளியை போட்டு 1 கீழே இருக்கிறோம். 7 13 91. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 14.7. அடுத்த கணக்கு பாருங்கள், நான்காவது கணக்கு 0.399 வகுத்தல் 2.1. அப்போ 0.399 வகுத்தல் 2.1 திருப்பி என்ன பண்ணுறோம்? நம்ம தொகுதியில் இருக்கிற புள்ளியை பற்றி நம்ம கவலையப்படாமல் பகுதியில் இருக்கிற புள்ளி இல்லாமல் பண்ண போகிறோம். அப்போ இது இங்கே வரணும்னா 10ஆல் பெருக்க போகிறோம். மேலேயும் கீழேயும் 10ஆல் பெருக்கணும்னா என்ன வந்துடும்? இங்கே இருக்கிற தசம புள்ளி பின்னாடி வந்துடும். அப்போ புள்ளி இல்லாமல் போயிடும், 21 ஆயிரும். 0.3 முன்னாடி இருக்கிற புள்ளி இங்கே வந்து 3.99 ஆயிரும். இதை எப்படி வகுக்கிறது? நம்ம ஏற்கனவே பல முறை பல கணக்குகள் பார்த்துக்கிறோம். 3.99 எப்படி 21ஆல் வகுக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிறோம். 3 21ஆல் வகுக்க முடியாது. அதனால் தசம புள்ளிக்கு பின்னாடி இருக்கிற 9 எடுக்கும்போது இந்த தசம புள்ளியை வச்சுட்டு முன்னாடி 0 போட்டுட்டு 39ல் ஒரு 21 21, மீதி 18 மறுபடியும் 9 கீழே இருக்கிறோம். அப்போ 189ல் 9 முறை. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? 0.19. அதுக்கு அடுத்தாக ஐந்தாவது கணக்கு. ஐந்தாவது கணக்கு என்ன? 5.4 வகுத்தல் 0.6. இப்போ 0.6 இருக்கிற புள்ளி இல்லாமல் போகணும்னா 10ஆல் பெருக்க போகிறோம். இதை 10ஆல் பெருக்கினா இங்கேயும் 10ஆல் பெருக்கணும். அப்போ என்னாகும்? இது 6ன்னு வந்துடும், இங்கே 54ன்னு வந்துடும். 54 6ஆல் வகுத்தா நமக்கு தெரியும் 9. அடுத்ததாக அதில் இருக்கிற ஆறாம் கணக்கு பார்க்க போகிறோம். 2.197 வகுத்தல் 1.3. அப்போ 2.197 வகுத்தல் 1.3 பை 1.3 எழுதிக்கிறோம். இங்கே பகுதியில் இருக்கிற தசம புள்ளி இல்லாமல் பண்ணணும். அதாவது 13ன்னு வரணும்னா புள்ளி இங்கே பின்னாடி வரணும்னா 10ஆல் கீழே பெருக்கிறோம். அதே மாதிரி மேலேயும் 10ஆல் பெருக்கிறோம். அப்போ இங்கேயும் ஒரு புள்ளி நகரும், இங்கேயும் ஒரு ஸ்தானம் நகரும், இங்கேயும் ஒரு ஸ்தானம் நகரும்.
21.97 வகுத்தல் 13 வரும். நமக்கு தெரியும், அந்த முதல் கணக்கிலே பார்த்துருக்கோம். 21.97 13 எப்படி வகுது? 1 13 13, மீதி பார்த்தீங்கன்னா 8. அடுத்து தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கிற நம்பர் கீழே இருக்கும்போது மேலே தசம புள்ளியை வச்சிடறோம். வச்சிட்டோம்னா 89 இருக்குது. அப்போ 6 13 78, மீதி 11. திருப்பி 7 கீழே இருக்கிறோம். 9 13 117. அப்போ நமக்கு என்ன வருது? 1.69 தான் விடை. ஆறாவது கணக்கு. ஆறாவது கணக்கு என்னன்னு பாருங்க. 9.55 கிலோகிராம் எடையுள்ள இனிப்புகளை 5 குழந்தைகளுக்கு சமமாக பங்கிட்டால் ஒவ்வொரு குழந்தைக்கும் கிடைக்கும் எவ்வளவு இனிப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 5 குழந்தைகளுக்கு 9.55 கிலோகிராம் எடையுள்ள இனிப்புகளை நம்ம பிரித்து வழங்கணும். அப்போ எப்படி கணக்கு போகிறதுன்னு பார்ப்போம். 5 குழந்தைகளுக்கான மொத்த இனிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.55 கிலோகிராம். இப்போ ஒரு குழந்தைக்கு கிடைக்கும் இனிப்பு எவ்வளவு? 9.55 5ஆல் வகுக்க வேண்டும். 9.55 5ஆல் வகுக்க வேண்டும். அதாவது பின்னாடி இருக்கிற வகுக்கும் என்ன புள்ளி இல்லை, அப்போ நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதாரண வகுக்க போகிறோம். இப்போ 9.55 முன்னாடி 5 போடுறோம். சாதாரணமாக எப்பவும் போகிற தசம பின்ன வகுத்தல் போட போகிறோம். ஓரஞ்சு 5, மிச்சம் 4 45. தசம புள்ளியை மேலே கொண்டு போயிடுறோம். 5 கீழே இருக்கிறோம். 35 45, மீதி 0, 5 கீழே இருக்கிறோம். ஓரஞ்சு 5. இது நமக்கு தெரியும். அப்போ ஒரு குழந்தைக்கு எவ்வளோ கிடைக்குது? 1.91 கிலோகிராம். அடுத்ததாக ஏழாவது கணக்கு. ஏழாவது கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியானது 1.2 லிட்டர் பெட்ரோலில் 76.8 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் 1 லிட்டர் பெட்ரோலில் அது கடக்கும் தொலைவு எவ்வளவு? அப்போ பாருங்க, 1.2 லிட்டரில் பெட்ரோல் 1.2 லிட்டர் பெட்ரோலில் கடக்கும் தூரம் 76.8 கிலோமீட்டர்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு 1 லிட்டர் பெட்ரோலில் கடக்கும் தூரம் வேணும். அப்போ 76.8 1.2ஆல் வகுக்க வேண்டும். நமக்கு தெரியும் எப்படி பின்னாடி இருக்கிற எண்ணில், அதாவது வகுக்கும் எண்ணில் புள்ளி இருந்தால் 76.8 பை 1.2ன்னு போட்டு போகிறோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்? மேலும் கீழும் 10ஆல் பெருக்கி இந்த தசம புள்ளி இல்லாமல் பண்ண போகிறோம். தசம புள்ளி இல்லாமல் பண்ண என்ன வரும்? 7, இங்கேயும் புள்ளி இங்கே வந்துடும், இங்கேயும் புள்ளி இங்கே வந்துடும். அப்போ 768 பை 12. 768 பை 12ங்கிறது சாதாரண வகுத்தல். வகுத்தோம்னா 64 கிலோமீட்டர். அடுத்ததாக எட்டாவது கணக்கு பாருங்க. ஒரு சதுர அடி ரூபாய் 15.50 வீதம் ஒரு நிலத்தை சமன்படுத்த ஆகும் செலவு ரூபாய் 10,075 அப்படின்னா அந்த நிலத்தினுடைய பரப்பளவை காண்க. எப்படி போட போறோம் பாருங்க. நிலத்தை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவு, அந்த நிலத்தை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவு எவ்வளவு கொடுத்தாங்க நம்மளுக்கு? 10,075.
சரி, ஒரு சதுர அடி சமப்படுத்த ஆகும் செலவு அதில் கொடுத்தாங்க இல்லைங்களா? ஒரு சதுர அடிக்கு ஆகும் செலவு என்ன கொடுத்தாங்க? 15.5, அதாவது ரூபாய் 15.5ன்னு கொடுத்துருந்தாங்க. நமக்கு நிலத்தின் பரப்பளவு வேணும்னா என்ன பண்ணணும்? மொத்த பரப்பளவை ஒரு சதுர அடிக்கு ஆகும் செலவால் வகுக்க வேண்டும். அதாவது 10,075 15.50ஆல் வகுக்க வேண்டும். அப்போ வகுக்கும் எண்ணில் புள்ளி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? வழக்கம் போல் பை பின்ன மாதிரி எழுதிக்கிறோம். இதை மேலேயும் இதை கீழே எழுதிக்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்? கீழே இருக்கிற எண்ணில், அதாவது பகுதியில் இருக்கிற புள்ளியை இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 15.50 புள்ளி இல்லாமல் போனால் மேலும் கீழும் 100ஆல் பெருக்கணும். அதாவது இங்கிருந்து இங்கே வரணும் இல்லைங்களா? ஆனால் நம்ம வந்து இது ஒரு ஸ்தான் நகர்ந்தாவே எதுவும் புள்ளிக்கு பின்னாடி இருக்கிற பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லாதனால மேலும் கீழும் 10ஆல் பெருக்கிக்கிறோம். 100ஆலும் பெருக்கலாம், அதே விட தான் வரும். ஆனால் நமக்கு இங்கே புள்ளி வந்துட்டாவே இந்த ஜீரோவுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால புள்ளிக்கு பின்னாடி இருக்கிற பூஜ்ஜியத்திற்கு மதிப்பில்லாங்கிறனால நம்ம 10ஆல் மட்டும் பெருக்கிறோம். 10ஆல் பெருக்கினீங்கன்னா இது 155,000, புள்ளி ஜீரோ விட்டுடலாம், புள்ளிக்கு பின்னாடி இருக்கிற ஜீரோவை. அப்போ இங்கே என்ன வரும்? இதை 10ஆல் பெருக்கினா ஒரு பூஜ்ஜியம் சேர்ந்து வரும். அப்போ என்ன வரும்னு பாருங்கள். 1 10 100 1000 10,000 லட்சம் பாருங்களா? 1,00,750 பை 155. எப்படி வகுக்கிறது அப்படின்னு நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். விடை என்ன வருதுன்னா 650. அப்போ 650. அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி. 28 புத்தகங்களின் விலை வந்து 1606.4 ரூபாய் அப்படின்னா ஒரு புத்தகத்தின் விலை என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, 28 புத்தகங்களின் விலை 1506 ரூபாய், 506.4 ரூபாய். ஒரு புத்தகத்தின் விலை நமக்கு தெரியும் 1506.4 28ஆல் வகுக்கணும். இதில் வந்து வகுக்கும் எண் 28இல் தசம புள்ளி இல்லாதனால நம்ம டைரெக்டாகவே வகுத்துடலாம். டைரெக்டாக எப்படி வகுக்கிறது நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். நான் இங்கே வகுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வகுக்கிறோம். வகுத்தா நமக்கு என்ன வருது? ரூபாய் 53.8. அடுத்ததாக 10வது கணக்கு பாருங்கள். இரண்டு எண்களின் பெருக்குத்தொகை 40,376. ஒரு எண் வந்து 14.42 எண்ணில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு தெரியும் எப்படி போடணும். இரண்டு எண்களின் பெருக்குத்தொகை 40,376னா அதில் ஒரு எண் 14.42 அப்படின்னா மற்றொரு எண் கண்டுபிடிக்க போகும்போது நமக்கு தெரியும் இரண்டு எண்களின் பெருக்குத்தொகை தான் இது. இரண்டு எண்களின் பெருக்குத்தொகை தான் இது அப்படிங்கும்போது ஒரு எண் தெரிஞ்சால் மற்றொரு எண் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இரண்டையும் வகுக்க போகிறோம். இந்த இரண்டையும் வகுத்தோம்னா 40,376 வகுத்தல் 14.42. அப்போ வகுக்கும் எண்ணில் புள்ளி இருக்கிறனால ஒன்று கீழே ஒன்று எழுதுகிறோம். எழுதியாச்சு. இப்போ இங்கே இரண்டு இலக்கங்கள் நகர வேண்டியிருக்கனால மேலே கீழே 100ஆல் பெருக்க போகிறோம். 100ஆல் பெருக்க என்ன கிடைக்கும் பாருங்கள். 40 37 600 வகுத்தால் 1442. எப்படி வகுக்கிறது? இங்கே பாருங்கள், 40 37 600 1442ஆல் வகுத்தால் நமக்கு என்ன கிடைக்குது? 2800 கிடைக்குது. அப்போ மற்றொரு எண் என்னது? 2800. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு இந்த கணக்கில் புரிஞ்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.